வேலூரில் யார் இருக்கா?
ஃபேமிலி அங்கே
ஃபேமிலி இருக்கா? ஃபேமிலி எங்கே இருக்குது?
அம்மா
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். முருகா வெற்றிவேல் முருகா. அப்படியா? என்ன
பின்னால் எல்லாம் அதான் பின்னால் இருக்கணும். காலையிலே உங்கள்கிட்ட சொன்னேன்.
பெண்மணியே, உன் வயிற்றுக்குள்ள ஒரு சின்ன இரைச்சல் சத்தம் எனக்கு கேட்குது. உனக்கும் கேட்டுச்சா? வயிறு இறைந்ததா?
ஆமா, பசிக்க மாட்டேங்குது.
அந்த வயிறு இரைச்சலுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். உயிரணுக்களினுடைய பெருக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன பெருக்கம்? உயிரணுக்களின் பெருக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. பசிக்கவில்லை என்பது குடல் சம்பந்தமானது, இரைச்சல் சம்பந்தமானதோ கர்ப்பப்பை சம்பந்தமானது.
ஆமா, இந்த இடத்துல அப்பப்போ கொஞ்சம்
சத்தம் கேட்குதா? கால் ஒன்று எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை சொல்ல போவதோ உண்மையின் தன்மை சத்தியம். ஊருக்கு போக வேண்டாண்டா. ஒரு குழந்தையை பெத்தெடுத்து மூணு வயது வரை அம்பாசமுத்திர பகுதியிலேயே வாழ்ந்து இங்கேயே சொந்தமாக ஒரு வீடு வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வேலூர்லேயும் அடித்ததெல்லாம் ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கிட்டு இங்கேருந்து போனால் போதும். இப்போ இந்த கடையை வச்சு நடத்துறதுல ரொம்ப கோளாறு, கடன்கள் பட்டிருக்கு. ஒரு பேய கண்ணை எடுத்து பார்க்க மாட்டேக்கான், வியாபாரம் போக மாட்டேக்கு. நான் வந்து பண்ணித்தாரேன், இந்த பணத்தை அங்கே கொண்டு போய் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், மனிதனும் வந்துக்கிட்டு இருப்பான். இந்த கனியை நீ சாப்பிட்டுக்கா, கர்ப்பத்துக்கு சக்தி கொடுக்கும். இதை கடையில் வச்சுக்கா, ஜனவசியம் ஆகும். கண்ணை முடிக்கா, நல்ல என் விரலை மட்டும் கவனி. நெல் தலைக்கணம் வராது. இந்த ரெண்டு பகுதியும் இந்த பகுதியும் வலிக்கல, நீங்கிரும் போ.
குடும்பத்தில் ஏதாவது கோளாறு இருக்கா?
அதை பற்றி பின்னால் பேசலாம். இந்த கோளாறுக்கு நீங்கள் என்ன நினச்சிருவீங்களா? நாமளாக இருக்க ஏன்டா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, அது பின்னால் பேசுவோம். ஏன் உங்கள் ரெண்டு இருக்குல்லையா வீட்டுக்குள்ள அங்கே?
இல்லை, வீட்டு
அதை பற்றிலாம் இப்போ கவலைப்பட்டால் நம்ம சரியாக இருக்க முடியாது. கண்டுக்கிடாத, போய்கிட்டே இரு. ஓகே, நல்லா. karuppasamy திருவனந்தபுரம். karuppasamy ஐயா, நான் புதுசாக ஒரு தொழில் கச்சோடம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு பணம் வேணும். உங்களை நம்பி தான் இருக்கேன். எப்போ தருவீங்கன்னு ஒருத்தன் கேட்கான். கால் ஒன்று வரலாம். ஜெய ஜெய பகவதியே ஜெகவீரராகவியே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று விதமான கேள்விகள் உன் உள்மனதுக்குள்ளே இருக்கிறது. ஒன்று, நடத்தக்கூடிய தொழிலுக்கு பணம் கிடைச்சி அந்த கச்சோடம் நல்லா இருக்கிறதுக்கு karuppasamy துணை இருக்குமா? ஒரு கேள்வி. என் மகன் நினைக்கிற வேலைக்கு போய் சந்தோஷமாயிருவானா? அதில் ஒரு சின்ன குழப்பம் தெரியுது, அது தீருமா அப்படின்னு. இன்னொன்று, நீதிமன்றத்து வழக்கில் எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா? மூன்று கேள்வி. காலம் சொன்னான். இந்த மூன்றையுமே நிறைவேற்றி வெற்றியாக்கி தாரேன். ரிஷப மாதத்துக்கு உள்பட புதிய கச்சோடத்தை உருவாக்கி ரெண்டு லட்ச ரூபா பணம் கையில் தாரேன். இந்தா வெற்றி உண்டு. அள்ளி தந்தது ஆனந்தமாக வளரும், வெற்றி உண்டு. செல்வாக்காயிரு சொல்லாக்கரு, நல்லா இருப்பா, போயிட்டான். கொல்லம்
കൊല്ലം കൊല്ലം
நிக்க என்னம்மா சின்ன பொண்ணு ஏதேதோ
എനിക്ക് അടുത്ത കാവണ്ടിരിക്കാൻ പറ്റുമോ? ഇല്ല.
கேட்காம பற்றில்லை. மலையாளம் தமிழ் அறியோ? கொஞ்சம் கொஞ்சம் அறியும், நல்லா அறியும். உங்களுக்கு மூன்று கொல்லமாயிட்டு வல்லிய கடன்களும் மனவேதனைகளும் உண்டு. ஓகே. இப்போதைக்கு உடல் சம்பந்தமான குறைபாடுகளும் நோய் சம்பந்தமான ஒரு பேடியும் கொண்டு உடல் உண்டு. இரண்டு பிள்ளைமாரை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் உண்டு. கால் ஒன்று சொல்லலாம். ஓகே.
ആ ശരി.
ஓ ஓ இல்லை, நான் மலையாளம் நீ மலையாளம் பேசலாம் பாப்பா. ஏதோ பேசுங்க, ஏன்டா இதெல்லாம் பண்ணுறீங்க, என்னடா பிள்ளைங்க நீங்கள்? நான் தமிழவே மலையாளம் மாதிரி பேசணும்னு நினைக்கல நீ. சரி இருக்குடா, விட்டுடா. ஒரு இடம் ஒன்று உங்களுக்கு விற்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது, அதை விற்று தந்துடுறேன். இந்த மாதம் பணம் கிடைக்கும், வெற்றி உண்டு. இந்தா நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமாக இருக்கலாம் வாழ்க்கை. நாராயணம். இந்த பஸ்பம் karuppasamy. அப்படியா? திருவனந்தபுரம் எல்லை தன் பிள்ளைகளை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்க வந்த மகன் யாரப்பா? வரலாம் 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 வரலாம். ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தார் என்ன. நல்ல பாட்டாடா, நல்ல பாட்டு தான். மூன்று மொழிகள் பேசுவான். There are three languages to now. Okay, மூன்று மொழிகள் பேசுவீங்களா? என்னலாம்? ஹிந்தி, இங்கிலீஷ், மலையா மலையாளம்.
இங்கிலீஷ், தெலுங்கு, மலையாளம்.
ஆ, மலையாளம் தாய்மொழி.
மலையாளம் மனசிலாகும். ஆ, மனசிலாகும்.
ம ஆ மனசிலாகும். ஓ, இப்போ வேறு என்ன வேண்டும் உங்களுக்கு?
என் மூத்த பையன் இருக்கான். ஸோ அவன் எப்படி இதுன்னு கேட்கணும். அவன் இப்போ ஜஸ்ட் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். ஃபர்தர் எஜுகேஷனுக்கு எப்படி ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அது நோ நோக்கின்னு இருக்கான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூத்த பையனுடைய தொழில் வந்து நல்ல அருமையாக ஓடக்கூடிய நிலைமை வருகின்ற செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நடக்கும். இன்னொரு பையனுக்கு டெல்லியிலிருந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் சொந்தமான ஒரு ஆர்டர் கிடைக்கும். இது ரெண்டுமே நடக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஆபீஸ் ஒரு ஆறு மாதங்களாக மனசுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் லாபகரமாக ஓட்டி வச்சா போதும். ஃபாரின் சம்மந்தமான ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் அதில் வருது, அதெல்லாம் செட் பண்ணி தந்துட்டா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். என்னடா தண்ணி தலை குடிக்க எலி இங்கே உள்ள எலி, அதை தான் உங்களுக்கு தரலாம் நினைக்கிறேன். மிலிட்ரி சம்மந்தமான நண்பர்கள் யாரும் இருக்காங்களா?
மிலிட்ரி ஒருத்தர் இருக்காங்க சார்.
அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் நடக்கும். புரியும் நினைக்கிறேன். நடக்கும், வெற்றி உண்டு. வேற என்ன வேண்டும்?
ஒய்ஃப் அப்பப்போ உடம்பு சரியில்லாத,
உடல்நிலையை நல்லாக்கி தரேன், ஆபீஸை நல்லாக்கியாச்சு. உனக்கு வர வேண்டிய லட்சக்கணக்கான பணத்தையும் வர வச்சு தரேன்.
வீ வீட்டில் சம்சாரத்துக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அவங்கள இங்கே கூட்டு வந்தால் உடனே சரியாக்கிடுவேன். எப்போ கூட்டு வரலாம்? வெளுத்த வாவு பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கூட்டு வரணும். இந்த கனியை அவங்களுக்கு சாப்பிட சொல்லுங்க, சரியாயிரும். கருப்பசாமிக்கு அரோகரா, வெற்றி உண்டு, வாழ்க. மடத்துப்பட்டி சங்கரன்கோயில் எல்லை மடத்துப்பட்டி. என்ன சொல்றாமா, எங்கே போறீங்க? வா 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 வா, கால் வந்துட்டு வரலாம். செந்தூரின் செந்தூரின் அலை ஓசை. திருச்செந்தூர்லேருந்து ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. ஏன் திருச்செந்தூர்லேருந்து பாட்டு சத்தம் கேக்கு? உன் வீட்டில் ஒரு திருமணம் நடக்க வேண்டியது இருக்கு. அந்த திருமணத்தில் இருதார யோகம் உள்ள ஒரு பிறப்பு உன் பிள்ளை. செவ்வாயினுடைய ஆட்சி அதில் அதிகம். அதனால முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதலையை செய்து கொண்டு என்னைய பார்க்கணும். வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்குள்ள கல்யாணத்துக்கு அவன் மனதையும் சம்மதிக்க வைப்பேன். நல்ல வரனையும் தேடி கொண்டு வந்து தாரேன். கால் வந்துட்டு வா. சிலையா வரலாம்ப்பா. ஏன் கண்ணீர் வடிக்க வேண்டும்? எல்லாம் வெற்றியாக்கி தரேன். செல்வாக்கா இருக்கலாம். நல்லா இருக்கு karuppasamy என்று. ஆமா, யாரு கேட்டுக்கோ. கடையம், கடையம் நீங்கள் பௌர்ணமிக்கு வாங்க. கடையம்
எல்லாத்தையும் வர சொல்லிடுவாப்பா.
வர சொல்லுங்க. கடையமாப்பா, எந்த இடம் கடையத்தில்?
இது பக்கத்தில் கல்யாணிபுரம்.
அப்படி இப்படி போனால் கருத்த புள்ளியூர் போயிடலாமோ?
அதான் அந்த எங்கள் ஊருக்குள்ளோடி போகணும்.
அதானே என்ன கால் வந்துட்டு வரலாம். அதான் குதிரை இப்படி போச்சு.
என்னது
என்னடா சும்மா இருக்கீங்க? சி என்னப்பா வேணும்?
ஐயா கடன் தண்ணியோட சங்கடப்படுறேன்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாயா? கால் வந்துட்டு வா. உன் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்க, யாரு கடை அது?
கடை எங்கள் ஊருக்காரங்க கடை வேற ஆள் வச்சிருக்காரு.
சரி சரி. இப்போ உன் கடனை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. மகாலட்சுமி கடாட்சத்தை நான் தந்துட்டோம்னா ஆறு மாதத்தில் உன் கடன் தீரும், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தணும்.
இந்தா முதல்ல இந்த ஆறு மாத கால அவகாசத்தை தீர்ப்போம். வரக்கூடிய புதன்கிழமை என்ன வந்து தனியை பாரு. விஷயத்தை வெற்றியாக்கி தரேன், கூட இருந்து காப்பாத்துறேன். நல்லா இரு மகனே. karuppasamy. ஆமாம், மணி எத்தனைடா?
பத்து நிமிஷம்
அப்படியா? கொண்டா தண்ணி விடு. பொள்ளாச்சி
வரமாட்டான் வேணுமாப்பா?
தலைவன் தலைவி, பொள்ளாச்சி கணவன் மனைவி யார் வந்திருக்கா? நீங்கள் உங்கள் துணைவி வந்திருக்காங்களா? எஸ், கால் வந்துட்டு வரலாம். வந்து உட்காரலாம். என்ன வேணும்ப்பா?
மகனோட குறைக்கு ரெண்டும் நல்லா இருக்கணும்.
குழந்தையும் நல்லா இருக்கும்.
சின்ன பையனும் கொஞ்சம் பழக்கம்.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க. மன வருத்தம் வேண்டாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சற்று பொறுமையாக கொஞ்சம் மனதை அடக்கிக்காங்க தயவு செய்து. நான் பார்க்குறேன். ஒரு பிள்ளையினுடைய மனநிலைகள் நம்ம குடும்ப ஒழுக்கத்துக்கு மாறான ஒரு சில பழக்க வழக்கம் இருக்கு. அவன் மனதை பக்குவப்படுத்தி தந்துட்டா உங்க பெருமைக்கு இணையில்லாத மகிழ்ச்சி கிடைச்சிரும். அதை நான் மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க செல்ல மக்களே. ஆ.
இந்தாப்பா நிறுத்தி தெளிவு பண்ணி தரேன், வெற்றி உண்டு, வாங்கிக்கலாம். வேற என்ன வேணும்?
சாமி பெரிய பையனுக்கு தொழில் அமையணுங்க.
தொழில் அமையதுக்கு நமக்கு இன்னும் மூணு மாத காலம் அவகாசம் இருக்குது. அதுவரை நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக என் மேலே பாரத்தை போட்டு சிவனேன்னு இருங்க. பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குட்பட நிலையான தொழிலும் பணமும் கிடைக்கும். மன மகிழ்ச்சியா இருங்க, உணர்ச்சி வசப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நானே தஞ்சமுன்னு மனதை கல்லாக்குங்கள், ஜெயிச்சு தாரேன். நல்லா பணி தந்துடுறேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
மருமகளை ஒன்று சேர்த்து வைக்கணும்.
நல்லா இருங்கப்பா, போயிட்டு வாங்க செல்ல குட்டிகளே, போயிட்டு வாங்க.
சாமி எப்போ வரணுங்க சார்?
பௌர்ணமிக்கு வாங்க, சந்தோஷமாக வாங்க, வாங்க வாங்க. யாருடா அது ஓயாம கூப்பிட்டு கூப்பிட்டு வர சொன்னா நான் என்னத்துக்கு ஆவேன்? ஆம்பூர், ஆம்பூர், வேலூர் பக்கம் ஆம்பூர், கரும்பு கட்டு ஆம்பூரா? ஆம்பூர் பக்கம்னா வரக்கூடாது, ஆம்பூர்னா தான் வரணும். அப்படி இல்லைன்னா ஒரே வார்த்தை பேச போறேன், பெங்களூர். வாம்மா வாம்மா சின்னம்மா, வயசு வந்த பொன்னம்மா, கால் வந்துட்டு வா. என்ன வேணும் செல்ல மக்களே?
எனக்கு உங்ககிட்ட இருந்து வரம் வேணும். எனக்கு தாலி பாக்கியம் வேணும். எனக்கு வரம்.
கண்ணை மூடிக்கா. சீனிவாச பெருமாள் வாராரே, வெங்கடாச்சலபதிக்கு எதுவும் வேண்டுதலை போட்டிருக்கியா?
மொட்டை போடுறேன்னு வேண்டி.
வேண்டியிருக்கியா? அதான் சீனிவாச பெருமாள் வாரார். அவர் பத்மாவதியும் மகாலட்சுமியும் மனைவியா வச்சுக்கிட்டவராச்சே, இருதார யோகனாச்சே, என்னத்துக்கு அவருக்கு வேண்டுதலை பண்ண?
இல்லை, அம்மா வீட்டில் வச்சு நான் ரெண்டு குழந்தை ஆகிட்டு மொட்டை அடிக்கிறேன்.
அப்படியா? கால் வந்துட்டு வா. கோவிந்தா கோவிந்தா நாராயணா. ஆவணி மாதத்துல ஸ்ரீராம நவமி வருகிறது. எப்போ வருது?
ஆவணி மாதம்.
ஆவணி மாதத்துல செப்டம்பர்ல ஸ்ரீராம நவமி வருது. நவமிக்கு பின்பு நல்ல வரன் அமையும்.
சாமி ஆல்ரெடி வரன் இருக்கு. எனக்கு நான் எனக்கு விருப்பம் இருக்கு, அவங்களுக்கு விருப்பம் இருக்கு.
அந்த மனத்தை நான் வந்து கடந்துட்டேன்.
நீ நினைக்கிறது மாதிரி அவனை வளப்படுத்தி வசப்படுத்தி கொண்டு வந்து என்னை கெட்ட வைங்கன்னு நீ சொல்லுத.
இல்லை இல்லை, அவருக்கு விருப்பம் இருக்குன்னு தான் சொல்றாரு. அவங்கள தான் வந்து கேட்டாங்க.
அந்த மரத்துக்கு நீ வந்து செப்டம்பர் மாதம் இருபது வரை பொறுமையாக இரு.
அதே மனத்துக்கு.
ஆமாம், பொறுமையாக இரு, ஜெயிச்சு தாரேன். ஆவணி மாதம் ஸ்ரீராம நவமி வரை பொறுமையாக இரு. எந்த நெகட்டிவான வார்த்தையும் பேசிடாத, சரியா?
சரி.
பொறுமையாக இரு, கொண்டு வந்து சேர்க்கிறேன், கல்யாணத்தை நடத்தி வைக்க. சந்தோஷமா இரு. இந்தா ஐஸ்வர்யமா இரு மக்களே, போயிட்டு வாங்க. அதே பெங்களூர் எல்லை உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தவர்கள் யார்? யாருக்குடா சுகமில்லை?
அம்மா
என்ன செய்து?
கீழே விழுந்துட்டேன் சாமி. ஒன் சைடு வலி இருக்குது,
கால் வந்துட்டு வா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா. ஏ என்ன தாளம் வரலாம். யாரம்மா அது? பக்கத்தில் வா, பக்கத்தில் வாமா.
சப்பான்கள் போட முடியாது சாமி.
அப்படியா? மூட்டுக்கால் போட்டுக்கலாம். உன்னுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். ஒரு சைடில் உள்ள எலும்பு பாதிச்சிருக்கா, நரம்பு பாதிச்சிருக்கான்னு பார்த்தேன். எலும்பு பாதிச்சிருக்கு. இது எதிர்காலத்தில் எதுவும் பிரச்சனையை உருவாக்குமா? உள்ளீடாக எதுவும் பாதிப்புகள் மறைமுகமாக இருக்கா? அது வளர்ச்சியாகி வேற ஒரு நோயில கொண்டு போய் விட்டுருமா அப்படிங்கிற பயம் உனக்கு இருக்கு.
ஆமாம் சாமி, இருக்கு.
உண்மையா? கால் வந்துட்டு வா. நீர் நீர் நீர். அது என்ன? ஹை ஹை ஹை. உனக்கு அப்படி ஒரு பாதிப்பு வராது. இன்னும் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டு தேவைன்னு சொல்லி மருத்துவர்கள்ட்ட இருந்து ஒரு செய்தி இருக்கு.
சரி சாமி,
அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான பணமும் நான் தருவேன், சர்வ ஆரோக்கியமும் நான் தருவேன்.
சரி சார்.
உன் தாலி பாக்கியம் காப்பாற்றப்படுகிறது, வெற்றி அடைவாய். கூப்பிடுப்பா எல்லாரும் கருப்புசாமிய, கூப்பிடு எல்லாரும் கூப்பிடுறா கருப்புசாமிய,
எப்படி ம் ம்
வெற்றி உண்டு. இந்தாங்க,
சாமி கொஞ்சம் தெளிவாக தெளிவாக இருக்கணும் சொல்லுங்கள்.
உன்னை பற்றி தான் கவலைப்படுறா, தெளிவாக்கி தரேன், தைரியமாக இந்தா நல்லாக்கி தரேன், சந்தோஷமாக இருக்கும்.
என்னை பற்றி இல்லை, அவனுக்கு தெளிவாக இல்லை, அம்மாவுக்கு உடம்பு சரி.
வாரம் வருகின்ற வாரத்தில் என்னை பார்க்க வாங்க பௌர்ணமிக்கு. இந்தா சகல வேத மந்திர சிரமணா.
நெஞ்சு நோவு சார். இந்த பக்கம் பக்கமே வலி. என் வீட்டில் குழப்பம்.
வீட்டில் செய்வன இவனை இல்லை, வீணாக குழம்ப வேண்டாம்.
ம் சொன்னால் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க.
இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
சரி, சின்ன பையன்.
வார பௌர்ணமிக்கு கூட்டுவாங்க, தெளிவு பண்ணிடுவோம். ஏன்னா முத நாளே வந்துடுங்க.
இப்போ நான் என்ன பண்ணேன் சார், ட்ரீட்மெண்ட்டுக்கு
நான் சொல்லும்போது போய் பாத்திரப்பட்டுறாத, பொறுமையாயிரும். சரி, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. சமயம் தான். பாவூர் சத்திரம்
நீங்கள் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சத்திரம் இல்லையா? எந்த ஊரு?
ஆ சத்திரம், நீங்கள் சத்திரம், நீங்கள் செட்டியூர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சுசிலா கிளினிக்கு போகிற வழியில் ரைட் சைடில் உள்ளிக்கு போனால் செட்டியூர் வரும், அப்படி தானே? ஓகே. மனைவி எங்க? அம்மா தாலி பாக்கியத்தை எங்கப்பா? ஒரு காலத்தில் வியாபாரத்தையும் தொழிலையும் பார்த்து எல்லா குடும்பத்தையும் காப்பாற்றியாச்சு. ஆனால் இன்னைக்கு சோர்ந்து இருந்துட்டு எந்திக்க முடியாத நிலைமை வரும் பொழுது உன் துணை தான் பெருசுன்னு தான் அவன் மனசு நினைக்கும். ஆனால் உன் வார்த்தையால் அவன் உள்ள ரொம்ப வேதனைப்படுதுன்னு மேலேருந்து உத்தரவு வந்திருக்கு. ஏன் நீ வார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாமே?
சாமி சொன்னதெல்லாம் கேட்கவே மாட்டேங்க சாமி.
இனிமேல் என்ன தப்பு செஞ்சு இந்த உலகத்தில் என்ன நடந்துட போகுது? இருக்க சாப்பாடை கொடுத்துட்டு பேசாமல் தூங்க வைத்தாயி, காலில் வந்துட்டு வா. வெள்ளை இந்தி கருப்பசாமிக்கு அம்மா இந்தா ரெண்டு பேரும் மனதையும் ஒரு மனதாக்கி இன்புற்று வாழ நான் பெருமையோடு அருள் புரிகிறேன். வருக, என்னாலும் மகிழ்ச்சியாக வாழுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம்.
சாமி கனி சாமியை பொறுத்து சொல்லுவேன் என்ன ஒன்றும் பதிலே இல்லை.
கும்பிடலாமே?
சரி கட்டி வச்சிருக்குன்னு சொன்னீங்க சாமி.
அதெல்லாம் அவத்தாச்சு, தை மாதம் பேசிடும். தைரியமாக இருங்க, நல்லா இருங்க. கை கொடுறா பெரியவருக்கு.